நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் நாளைய தினம் சிஎஸ்கே மற்றும் கேகேஆர் அணிகள் மோதுகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளுக்குமே வெற்றி என்பது கண்டிப்பாக அவசியம். ஏனென்றால் இந்த இரண்டு அணிகளும் இதுவரை ஐந்து போட்டிகளில் விளையாடி சிஎஸ்கே அணி நான்கு போட்டிகளிலும் கேகேஆர் அணி மூன்று போட்டிகளிலும் தோல்வியடைந்திருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்த இரு அணிகளுக்கும் வெற்றி என்பது கட்டாயமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய சிஎஸ்கே அணிக்கு. ஏனென்றால் ஒருவேளை இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்றுவிட்டால் ஐந்து தோல்விகளை அடைந்துவிடும். அப்படி நடந்துவிட்டால் அடுத்து வரும் அனைத்து போட்டிகளிலும், அதாவது சிஎஸ்கே பங்கு பெறும் அனைத்து போட்டிகளிலும் சிஎஸ்கே அணி கட்டாயம் வெற்றி பெற்றால்தான் இந்த சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்குள் சிஎஸ்கே அணியால் நுழைய முடியும் என்ற கடினமான சூழல் ஏற்பட்டுவிடும். இதனால் சிஎஸ்கே அணி இந்த நேரத்தில் சுதாரித்து கொள்ளவில்லை என்றால் இனி அடுத்ததாக சிஎஸ்கே அணிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதுவும் இந்த போட்டி நடைபெறுவதோ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில், அதாவது சிஎஸ்கே அணியின் சொந்த மைதானத்தில். ஆகையால் கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு சிஎஸ்கே அணிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியின் ஆடும் லெவனில் சில மாற்றங்களையும் செய்தாக வேண்டும். அதற்கு காரணம் கடந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தவறவிட்ட கேட்சுகள் தாங்க. கடந்த போட்டியில் மட்டும் ஐந்து கேட்சுகளை தவறவிட்டிருந்தது சிஎஸ்கே அணி. அதுவும் ரிட்டையர் ஆன வீரர்கள் விளையாடி வரும் மாஸ்டர் லீக் போன்ற தொடர்களில் கூட எந்த ஒரு அணியும் இத்தனை கேட்சுகளை தவறவிட்டது கிடையாது. ஆகவே ஐம்பது வயதை கடந்த வீரர்கள் விளையாடும் போட்டிகளில் கூட இத்தனை கேட்சுகளை தவறவிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஐந்து சாம்பியன்ஸ் டிராபிகளை பெற்ற சிஎஸ்கே அணி இந்தளவுக்கு மோசமாக செயல்பட்டிருந்தது கடந்த மேட்சில். இதனால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியின் ஆடும் லெவனில் சில மாற்றங்களை செய்ய சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. அதன்படி விஜய் சங்கர், முகேஷ் சௌத்ரி, அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா உள்ளிட்ட முக்கியமான வீரர்களோடு ஜடேஜாவும் கூட அடுத்த போட்டியில் கழட்டிவிடப்படலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆகவே அப்படியாக வெளியேற்றப்படும் வீரர்களுக்கு பதிலாக சிஎஸ்கே அணியில் இதுவரை விளையாடாமல் இருக்கும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாம். ஆகவே அதன் அடிப்படையில் நாளைய போட்டியில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனில் நான்கு முதல் ஆறு மாற்றங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதுவும் ஐபிஎல் வரலாற்றில் சிஎஸ்கே அணி இத்தனை மாற்றங்களை எந்த ஒரு போட்டியிலும் இதுவரை செய்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு அதிக எண்ணிக்கையிலான மாற்றங்களை இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே வெர்சஸ் கேகேஆர் அணிகள் மோதும் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் இத்தனை மாற்றங்கள் என்பது அவசியம்தானா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.